உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, இன்று நான் பசுபதி பாண்டியன் அவர்களோட புதல்வி சந்தனப்பிரியா பசுபதி பாண்டியன் வந்து ஒரு காணொலி வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதாவது இரண்டு தினங்களுக்கு முன்பு ஒரு காணொலி வந்து வந்திருக்கும் இந்த மோப்பநாய் அப்படின்ற யூடியூப் சேனலில். அதில் போயிட்டு தம்பி தீபக் பாண்டியனோட வீட்டுக்கே சென்று தீபக் பாண்டியன் எந்த அளவுக்கு வந்து காவல்துறையால் வந்து அடக்குமுறை செய்யப்பட்டார், காவல்துறையில் எத்தனை பொய் வழக்குகள் வந்து சேர்க்கப்பட்டுச்சு, தீபக் பாண்டியனுக்கும் சம் இவங்க சொல்லக்கூடிய கொலை வழக்குல எல்லாம் சம்மந்தம் இருக்கா அப்படின்றத வந்து தம்பி தீபக் பாண்டியன் சகோதரி காணொலி வந்து வெளியிட்டிருப்பாங்க. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை லட்சம் மக்களுக்கு மேலே வந்து அந்த மொப்பநாய் சேனல் வந்து பார்த்துருக்காங்க. அதில் ஒரு கருத்தில் வந்து சகோதரி வந்து பதிவு பண்ணியிருப்பாங்க. அதாவது ஜனவரி பத்து கூட வரக்கூடாதுன்னு பசு பொண்ணு வந்து இந்த மாதிரி சொன்னதா, இங்கே வந்து அரெஸ்ட் பண்ணதா அப்படின்றத வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கு சந்தனப்பிரியா வந்து அதுக்கு விளக்கம் வந்து கொடுத்தது. பெரும்பாலும் இந்த மாதிரி வந்து வரக்கூடிய விமர்சனங்களுக்கு எப்போவுமே, ஏன்னா அதை பற்றி நிறைய விமர்சனங்கள் வந்து பொதுத்தளங்களை வந்து எழுதிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் எதுக்குமே பதில் வந்து கொடுத்தது கிடையாது சந்தனப்பிரியா வந்து. ஆனால் இதற்கு வந்து அது ஒரு விளக்கம் கொடுத்துருந்துச்சு. என்ன காரணம், நான் எதனால் சொன்னேன் அப்படின்ற வந்து, நான் ஒவ்வொரு விஷயமும் வந்து நான் இது பண்ணுறேன் அப்படின்னா வந்து வேறு யாரும் இழந்துடக்கூடாதுன்றக்காண்டி தான் அந்த விஷயம்லாம் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதே போல் தீபக் பாண்டியனோட சகோதரி சொன்ன அந்த குற்றச்சாட்டு எனக்கும் அந்த விஷயங்கள்லாம் காதுக்கு வந்தது. அதாவது ஜனவரி ஒன்பதாம் தேதி தீபக் பாண்டியன் கைது செய்யும்போது நம்ம தான் அதை கண்டித்து வீடியோ கூட போடுறோம். ஜனவரி பத்தாம் தேதி அந்த வீடியோ வந்து நம்ம பதிவு பண்ணுறோம், காவல்துறையை கண்டித்து நம்ம வீடியோ வந்து போடுறோம். அப்படிங்கும்போது இந்த மாதிரியான விஷயம், இந்த மாதிரி அண்ணன் பொண்ணு தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சு அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு சில தகவல் வந்து சொன்னாங்க. அது என்ன ஏதுன்றதை நம்ம அப்புறம் ஆய்வு பண்ணிக்குவோம், அதை பற்றி நம்ம எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு நம்ம கடந்து போயிட்டோம். ஏன்னா இது இன்றைக்கி நான் இந்த விஷயத்தை பேசுகிறேன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இது பேசுறதுக்கான கட்டாயம் வந்து இருக்குது. ஏன்னா ஒரு மனிதர் சமூக சேவைக்கு வந்ததுக்கு பிறகு அவங்க படக்கூடிய வலி, வேதனை, இன்ப துன்பங்கிறது அதிகம். இன்றைக்கி நான் என்ன வேலை செய்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். செஞ்சுக்கிட்டு இந்த சமூக வேலையில் செய்யும்போது நம்ம மக்களால் எவ்வளோ இடையூறு இருக்குது, பிற சமூகங்களால் எவ்வளோ இடையூறு இருக்குது, போராட வாரங்களால் நமக்கு எவ்வளோ தொல்லைகள் இருக்குது, எவ்வளோ அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்றதை நிறைய விஷயங்களை கடந்து தான் ஒரு ஆண்மகனாக இருக்க நம்மளே வந்து இவ்வளோ விஷயங்களை வந்து சந்திச்சிட்ருக்கோம். ஆனால் ஒரு பொண்ணு இப்போ தான் வந்து சரி, இது வரைக்கும் அப்பா பேரை சொல்லி நிறையா இழப்புகள் நடந்துருச்சு, இனிமேல் வந்து அந்த மாதிரி இழப்புகள் வேணாம், அரசியல் ரீதியாக இந்த கூட்டமைப்பு வந்து கொண்டு போகணும் அப்படின்னு வந்து இந்த பொண்ணு பாப்பா சந்தனப்பிரியா வந்து அந்த அரசியல் களத்தில் இறங்கினக்கான காரணங்கள் வந்து தங்கை சொன்னதோட காரணம் கூட அதான் நம்மள்ட்ட சொன்னுச்சு. ஆனால் இனிமேல் யாருமே பாதிக்கப்படக்கூடாதுன்னு நம்ம மக்களை ஓரளவு அரசியல் படுத்தணுன்றக்காண்டி தானே நம்ம வந்திருக்கோம். ஏன்னா அத்தைக்கும் வயசாகிட்டே போயிட்டுருக்கு. அதனால் வந்து நம்ம இப்போலேருந்தே ஸ்டார்ட் பண்ணோம்னா கூடி சீக்கிரம் வந்து நம்ம மக்களை வந்து அரசியல் படுத்தலான்ற நம்பிக்கை இருக்கனே, அதனால தானே நான் உள்ளே வந்து வேறு எந்த நோக்கமும் கிடையாதுனே அப்படின்ட்டு தங்கை சொன்னோட கார கருத்து அதுதான். நம்மளோட கோரிக்கைக்காண்டி வந்து இது பண்ணணும், நம்ம சமூகத்தில் நீ வேறு யாருமே இழப்புகள் வந்து இருக்கக்கூடாது அப்படின்றக்காண்டி தான் தங்கையும் சொன்னுச்சு. இங்கே வந்து நிறைய குற்றச்சாட்டு குற்றச்சாட்டுகள் வந்து வருது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா தீபக்பாண்டியன் வந்து வழக்கில் இருக்கவங்களாம் வந்து பொறுப்புக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு பாப்பா சொன்னதாகவும் ஒரு தரப்பு வந்து சொல்லப்படுது. இதை பற்றி நம்ம முழுமையாக கேட்டுக்கல. ஏன்னா கேட்டோம்னா அது ஒரு சில வருத்தங்கள் வரும். ஏன்னா இன்றைக்கி கூட்டமைப்புக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா அக்கா பார்வதி அக்கா ஒரு பக்கட்டும், த தங்கை சந்தனப்பிரியா ஒரு பக்கட்டும் அப்படிங்கும்போது ஒரு வருத்தங்கள் வந்து இப்போ நடந்த தேர்தலோட பார்த்துருப்பீங்க. ஒருத்தர் அதிமுகவுக்கு ஆதரவு, ஒருத்தவங்க திமுகவுக்கு ஆதரவு அப்படின்ற மாதிரி. ஏன்னா நம்ம சமூகத்தில் தலைமைகளை வந்து குறை சொல்லிகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஆளையும் வந்து நம்ம நமக்கு நாமளே வந்து தனிமைப்படுத்திக்கிறோம், சரிங்களா? இது ஒற்றுமைக்கு சேர்க்கறதுக்கான வேலைகள் வந்து கிடையாது, தனிமைப்படுத்திக்கிறோம். டாக்டரை பிடிச்சவங்களுக்கு ஜான் பாண்டியனை பிடிக்காது, ஜான் பாண்டியனை பிடிச்சவங்களுக்கு டாக்டரை பிடிக்காது. இப்போ இந்த மாதிரி ஒரு மும்முனை போட்டின்ற மாதிரி நம்ம சமூகத்துக்குள்ள தொடர்ந்து அரங்கேறிட்டே இருக்கு. இதனால தான் நம்ம இதுவரைக்கும் அரசியல் வந்து அங்கீகாரப்பட முடியலை. நம்ம பின்னடைவுக்கு காரணம், தொடர் இழப்புக்கு காரணம் அப்படின்னா வந்து இவர் வேற இயக்கத்தில் இருக்காப்புல, இவர் வேற கட்சியில் இருக்காப்புல, இவர் வேற ஆளோட பயணிக்கிறாப்புல அப்படின்ற எண்ணங்கள் இருக்கிற இருக்கு. இதே நீங்கள் மற்ற சமூகங்கள் நீங்கள் பாருங்கள், அவங்க எந்த சமூகம் எந்த இயக்கமாக இருந்தாலும் சரி பாதிக்கப்பட்டால் அவங்க இயக்கங்கள் ஒன்று சேர்ந்து நம்மெல்லாம் வந்து ஒரு ஆளை வந்து வழக்கில் சேர்க்கணும்னாலே நம்ம போராடிட்டு இருக்கணும். ஆனால் மிஞ்சி போனால் அவங்களோட போராட்டம் மூணு நாள் தான் இருக்கும். அந்த குற்றச்செயலில் ஈடுபட்டது ரெண்டு பேராக இருந்தால் கிட்டத்தட்ட பதினாலு பேரை வந்து அதில் இணைச்சி விட்ருவாங்க, அந்த குற்ற வழக்கில் வந்து இணைச்சி விட்ருவாங்க. அந்த அளவுக்கு அவங்க அழுத்தம் கொடுக்குறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் அதிகாரம் அப்படின்ற ஒரு விஷயம்தான். சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். இப்போ தங்கை மேலே ஒரு குற்றச்சாட்டு வந்து இது அந்தந்த தங்கை வந்து வெளிப்படையாக வந்து பேசுறது, ஏன்னா ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. இது வந்து அண்ணன் பொண்ணுக்கு நான் ஆதரவாக பேசுகிறேன்னு யார் நினச்சிக்கிட்டாலும் சரி, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. அதோட இடத்துல இருந்து அதை அனுப்பிச்சவனுக்கு அதோட வலி வேதனை தெரியணும் அப்படின்ற தான் நான் சரி. ஏன்னா அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா இப்போ நானே வச்சு ஒரு ஊட வச்சு நடத்திட்டு இருக்கேன், எவ்வளோ கஷ்டங்களை நான் வந்து சுமந்துட்டு இருக்கேன். என்னால் இதை விட்டுட்டு வெளியிலையும் போக முடியல. சரி, ஒரு விஷயத்தை கையில் எடுத்துட்டோம், இந்த மக்கள்கிட்ட வந்து எப்படியாவது விழிப்புணர்வு கொடுக்கணும். நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்கிறதான், ஆயுத புரட்சி இங்கே தீர்வாகாது. அறிவு சார்ந்து நம்ம யோசிக்கணும். சத்திரினா வாழ்வதை விட சாணக்கியனா நம்ம வந்து வாழணும். சுய சாதி பற்றோடையும் பிரசாதி நட்போடையும் வந்து நம்ம பழகணும். எதிர்வினை ஆற்றுறதுல இங்கே ஒரு பயனும் அடைய போகிறது கிடையாது. ஒருத்தருக்கு வந்து நம்ம எதிராக ஒரு கருத்து பதிவிடுறதா இருந்தாலும் நம்மளோட கருத்து வந்து நாகரிகமாக இருக்க வேண்டும். வல்கரான விஷயத்தை பேசக்கூடாதுன்றதை நம்ம தொடர்ந்து பதிவிட்டு வருவோம். ஒரு ஆண்மகனாக இருக்கக்கூடிய எனக்கே இவ்வளோ சிக்கல் இருக்கும்போது அண்ணனோட பொண்ணுக்கு மிஞ்சி போனால் ஒரு இருபத்தாறு வயசுக்குள்ளே தான் இருக்கும், எனக்கு தெரிஞ்சு இருபத்தஞ்சி வயசுன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு சின்ன வயசில் அது சரி வேறு இளைஞர்கள் யாரும் வந்து பாதிச்சிடக்கூடாது அப்படின்னு அது நல்லது செய்தோ இல்லை அந்த பொண்ணுகிட்ட வந்து எல்லாருக்கிட்டையுமே நிறைய இருக்குன்னு சொல்ல முடியாது. இப்போ நான் ஒரு கருத்து பேசுகிறேன் அப்படின்னா என்கிட்டே அதில் ஒரு குறை இருக்கும். அந்த குறையை எப்படி அவங்கள்ட்ட சொல்லி புரிய வைக்கிறது, இல்லை அப்படின்னா அதை கடந்துட்டு அடுத்து எப்படி வந்து நம்ம ஒருங்கிணைக்கிறங்கிற வேலையை தான் நம்ம செய்யணும். அதை விட்டுப்புட்டு ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம புதுத்தளத்தில் அதை அவ்வளோ தூரம் வந்து எழுதுறீங்க. ஒரு சில உறவுகள் வந்து வசூல் ராணி அது இதுன்னு. அப்படி வசூல் பண்ணணும்னு நினச்சிருந்தா அண்ணன் பசுபதி பாண்டியனே இன்னைக்கு வந்து அவங்களுக்கு சொத்து சேர்த்து வச்சுட்டு போயிருந்திருப்பாரு. சரி, இவ்வளோ தூரம் வசூல் பண்ணி தான் தங்கை சந்தனப்பிரியா வந்து எவ்வளோ சொத்து சேர்த்துருக்கு நீங்கள் சொல்லுங்கள். இல்லை இந்த எழுதி போடுறீங்களா, முகநூலில் எழுதி போடுறீங்களா? நான் அந்த பொண்ணு சப்போர்ட்டு சொல்லல, பொதுவாக நான் சொல்ல வரேன். ஏன்னா எவ்வளோ வந்து அந்த பொண்ணு வசூல் பண்ணி வீடு எதுவும் கட்டிருச்சா, இல்லை மாடி எதுவும் கட்டிருச்சா, இல்லை நகை நட்டு எதுவும் எடுத்து கழுத்தில் ஆபரணங்கள் எதுவும் அதிகமாக போட்டிருக்குதா? அந்த பொண்ணு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன, சின்ன பொண்ணு. அதனால் வந்து யாருக்குமே வந்து இப்போ நான்லாம் வந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் சாதினால் என்னன்னு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் சமூகம்னா என்ன, எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு அடையாளத்தில் இருக்கா, அப்போ நமக்கான அடையாளம் என்ன அப்படின்னு தேடும் போது தான் அப்போ யூடியூப்பில் வந்து சர்ச் பண்ணி பார்க்குறோம், மள்ளர் ஹிஸ்ட்ரி அப்படின்னு அடிக்கிறோம். அப்போதைக்கு ஒவ்வொரு வீடியோ வருது, அதில் அண்ணன் பசுபதி அண்ணன் பேசுகிறாங்க. பேசும்போது சேர சோழ பாண்டியரா நம்ம வந்து எப்படா வந்து தாழ்த்தப்பட்டவனாவான், ஊருக்கே உணவு அளிக்கக்கூடிய சமூகம் அப்படின்னு ஒரு காணொலியை பார்க்குறோம். அப்போ தான் நமக்கு வந்து அதில் ஒரு இம்ப்ரெஸ் ஆகுது, பரவாயில்ல நம்ம சமூகத்துக்கு இவ்வளோ ஒரு வரலாறு இருக்கா, அவ்வளோ ஒரு கலாச்சாரம் இருக்கா அப்படின்னு அந்த காணொலியை பார்க்குறோம். அப்போ அண்ணன் யாரோடலாம் பயணிச்சிருக்காங்க போது அண்ணனே வந்து அண்ணன் ஜான் பாண்டியன்ட்ட பயணிச்சதாக வந்து சொல்ல போகிறோம். அதுக்கப்புறம் டாக்டரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இவங்க ரெண்டு பேரும் ஆயுத புரட்சி செய்யும் போது அதுக்கப்புறம் அரசியல் ரீதியாக வந்து டாக்டர் வந்து கொண்டு வந்தது அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த மாதிரி தான் ஒரு ஈர்ப்பில் வந்திருக்கோம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறில் நினைக்கிறேன் நான் சிங்கப்பூர் போகிறேன். அதற்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தில் அண்ணன் பசுபதினு இறக்கும் போது அப்போதைக்கு எங்கள் ஊரில் தான் இருக்கிறோம். எங்கள் ஊர்லலாம் பஸ் உடைப்பு, கண்ணாடி உடைப்பு, நிறைய பக்கம் பிரச்சனை, அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். என் மேலெல்லாம் தேவையில்லாத பொய் வழக்குகள், சரியா நான் தான் இருந்தேன் அப்படின்ற மாதிரி. ஏன்னா நான் அந்த ஊரில் இருந்தேங்கிறக்காண்டி இங்கேருந்து இளைஞர் மேலாம் வந்து பொய் வழக்கு, அது அந்த கேஸையும் அதுக்கப்புறம் முடிஞ்சிருச்சு, சரிங்களா. அப்படிலாம் கடந்ததுக்கப்புறம் அப்புறம் நம்ம வீட்டில் சத்தம் போட்டு இதெல்லாம் போகாத வராதுன்னு இருக்கணும். ஆனால் இருந்தாலும் அந்த உணர்வுன்றது நிப்பாட்ட முடியல. ஆனால் நம்மளால் முடிஞ்ச உதவியை, அதாவது ஒரு போராட்டமோ அதாவது பண்ணுறாங்க வைக்கிறாங்க அப்படின்னா நம்மளால் முடிஞ்ச நிதி உதவியை அன்றைய உள்ள காலகட்டங்களில் நம்மளால் முடிஞ்ச நிதி உதவிகள் வந்து மறைமுகமாக, அதாவது பெற்றவங்களுக்கு தெரியாமல். ஏன்னா நான் ரெண்டாயிரத்தி அஞ்சுலேயே ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலில் படிப்பை முடித்தேன், டென்த்தோட்ட முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நான் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். என்னால் முடிஞ்சதை மறைமுகமாக வந்து, அதாவது எங்களோட பெற்றவங்களுக்கு தெரியாமல் நான் உதவி செய்ய ஆரம்பித்தேன். எங்கள் வீட்லலாம் சாதினாலே சுத்தமாக பிடிக்காத ஒரு விஷயம். அதுக்கப்புறம் இந்த விஷயம் நடந்ததுலேருந்து அதுக்கப்புறம் சுத்தமாக நீ இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் நீ இங்கே தான் சரிப்பட்டு வர மாட்டே, நீ ஊருக்கு போ அப்படின்ட்டு அப்புறம் தான் வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சாங்க. அங்கே போனதுக்கப்புறம் தான் நம்ம மருதமலரில் பயணிக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த பே பேச்சாட்டெல்லாம் கொஞ்சம் திட்டி திணறி வருது, அதுலேயும் நிறைய குறையெல்லாம் நிறையா பேசுகிறோம். அதுக்கப்புறம் அந்த மக்கள் மத்தியில் ஏதோ ஓரளவு தெரிய வர்றோம். அப்போ இவ்வளோ விஷயங்களை கடந்து இன்னும் என்னோட நான் கடந்து வந்த பாதையெல்லாம் வலி வேதனையெல்லாம் அதிகம். நான் அடுத்து ஒரு காணொலியில் என்ன நான் பட்ட வலி வேதனைகளை வந்து நான் அடுத்து இந்த மக்கள்கிட்ட சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் நம்மளை விமர்சனம் பண்ணுறீங்கல்ல, நான் எவ்வளோ கஷ்டத்தை சந்திச்சுட்டு நான் இந்த ஃபீல்டுக்கு வந்திருக்கேன்னு நான் சொல்கிறேன். ஆனால் இருந்தாலும் ஒரு விஷயத்தை முன்னெடுத்துட்டோம், பின்வைக்க கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காண்டி நம்ம இந்த விஷயத்தை முன்னோக்கி கொண்டு போயிட்டுருக்கோம். சரிங்களா? அதனால் வந்து நமக்கே ஒரு சிக்கல்கள் வந்து இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு பொண்ணாக நம்ம இளைஞர்களை நல்வழிப்படுத்தணும், ஆயுத புரட்சி தேவையில்ல, அரசியல் ரீதியாக நம்ம கொண்டு போகணும் அப்படின்னு வந்திருக்கு. இது எங்கே போனாலும் கண்டிப்பாக அண்ணனோட பேருக்கு ஏற்ற மாதிரி தங்கைக்கு வந்து நல்ல வரவேற்பு இருக்குது, நல்லா மக்களோட ஆதரவு இருக்குது. அப்போ நம்ம ஒன்று அரசியல் படுத்தணும். சரிங்களா? அந்த பெண்ணுக்கிட்ட ஆயிரத்தெட்டு குறைகள் இருக்கலாம். அதான் நான் போனதுட்டே வந்து முத்துமனோவை பற்றி முத்துமனோவையும் தீபக் பாண்டியனும் அந்த பொண்ணை பற்றியும் பேசும்போதோட அந்த தமிழா தமிழா பாண்டியனை கண்டிச்சது. நம்ம வீட்டு பிள்ளையா இருந்தால் பொதுத்தளத்தில் இப்படி வந்து நீங்கள் பேசுவீங்களா, உங்கள் வீட்டு பொண்ணாக இருந்தால் இப்படி பொதுத்தளத்தில் பேசுவீங்கன்னா நான் அவர்கிட்ட கேட்ட வார்த்தை அதுதான். ஒரு பொண்ணை வந்து பொதுத்தளத்தில் வந்து தயவு செஞ்சு விமர்சனம் பண்ணாதீங்க. சரிங்களா? அந்த பொண்ணுக்கிட்ட ஆயிரம் கருத்துகள் இருக்கலாம், இல்லைன்னா சொல்ல வரல. முடிஞ்ச மட்டும் நேரில் சந்திங்க, சந்திச்சு இங்கே வாங்க, இதை பண்ணுங்க வைங்க அப்படின்றத சொல்லலாம், உரிமை இருக்குது. ஒரு சில பேர் சொல்லலாம், சொல்லி சொல்லி கேட்காதால நாங்கள் என்னங்க பண்ணுறது, இப்படி தான் எழுதணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த பொண்ணை அசிங்கப்படுத்த முடியாது, நீங்கள் அண்ணனை அசிங்கப்படுத்துறதுக்கு சமம் அப்படி தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? இல்லையா அந்த பொண்ணோட உங்களுக்கு கொள்கை பிடிக்கலையா, உங்களுக்கு பிடிச்சவங்களோட சேர்ந்து பயணிங்க. அந்த இயக்கத்துக்கு அந்த கட்சிக்கு முடிஞ்ச மட்டும் உங்களோட சமூக பணியை செய்யுங்க. நீங்கள் தனித்தனியாக பிரிஞ்சதின் விளைவு இன்னைக்கு தொடர்ந்து நம்ம இழப்புகளை வந்து சந்திச்சுக்கிட்டே இருக்கோம். அது நான் சில விஷயங்கள் வந்து வெளிப்படையாக அந்த தளங்களில் வந்து பேச முடியாது. சரிங்களா? ஆனால் அந்த ஜனவரி ஒன்பதாம் தேதிக்கு வந்து இந்த மாதிரி பசிதினம் பொண்ணு தான் வழக்கு குடிச்சுன்னு அந்த அக்காவுக்கு தகவல் போனதன் அடிப்படையில் தான் இப்போ அந்த மொப்பனா யூடியூப் சேனலுக்கு அந்த அக்காவும் பேசியிருக்காங்க. இந்த மாதிரி எனக்கும் செவிவெளி செய்தியாக ஒரு சில கருத்துக்கள் வந்து இது உண்மை பொய்ன்றது வந்து ஆண்டவனுக்கு தான் தெரியும். ஏன்னா இன்னைக்கு எத்தனையோ விஷயங்களை வந்து இன்னொருத்தர் மீது பழியை போட்டுட்டு இந்த காவல்துறையே திட்டமிட்டு நம்ம மேலே வந்து பழியை போடும். இப்போ தீபக்கோட வழக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா மிஞ்சி போனால் ரெண்டு வழக்குகளோட இருக்காது. ஆ சும்மா போனான்னு வந்து ஆள் கடத்தல் வழக்கு, என்ன போலீஸ் வந்து வெட்ட வந்தாப்புல, எஸ்ஐ வந்து குத்த வந்தாப்புல அப்படின்னு தேவையில்லாமல் பொய் வழக்கு தொடர்ந்து நீங்கள் வந்து இளைஞர்கள் வந்து மெயின் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவங்களாம் முதல் சிந்திங்க. நம்ம சமூகத்தில் எங்கேயாவது ஒரு படுகொலை நடந்துச்சுன்னா அந்த வழக்கில் மிஞ்சி போனால் ஒரு நாலு பேர்த்துக்கு மேலே சேர்த்துருமா அந்த காவல்துறை. இதே நம்ம சமூகத்தை சேர்ந்த யாராவது ஒரு அடிதடியிலையோ ஏதோ கொலை குற்றத்தில் நீங்கள் பாருங்கள், நம்ம சமூகத்தில் எத்தனை பேர் மீது வழக்கு அப்படின்னு. அந்த திருநெல்வேலியில் ஒரு மர்டர் நடந்துச்சு, ஒரு அப்பாவி இளைஞர், மரபு சமூகத்தை சேர்ந்த இளைஞர் வந்து நம்ம பயில வெட்டினாங்களே, அந்த குற்றச்செயலில் ஈடுபட்டது ரெண்டு பேர் தான் அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஆனால் மொத்தம் பதினாலு பேர் மீது வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்கு. அப்போ இங்கே வந்து சாதி ரீதியாக காவல்துறையும் ஒரு சில பேர் வந்து இருக்கத்தான் செய்கிறாங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மேலடந்து கொடுக்கக்கூடிய அழுத்தங்கள் இருக்கத்தான் செய்யுது. சரிங்களா? அதனால் வந்து நம்ம வந்து ஒரு இடத்துல படுகொலை நடக்குது, உடனே நம்ம திருப்பி திருப்பி பதில் பதில் ஏதாவது ஒரு அப்பாவியை கொல்லணும், அதை பண்ணணும். தயவு செஞ்சு அந்த கீழ்த்தரமான புத்தி நமக்கு வேணாம். அப்பாவி இளைஞர்களை வெட்டுறது ஏன்னா ரோட்டில் போகிறவனை வெட்டுறது, அந்த கீழ்த்தரமான செயலில் தயவு செஞ்சு நம்ம சமூக இளைஞர்கள் வந்து யாருமே செய்யாதீங்க. சரிங்களா? அது வந்து நமக்கு தேவையே கிடையாது. இன்றைக்கி மாற்றி மாற்றி பழிக்கு பழி ஆயுதம் எடுத்தோம் அப்படின்னா வந்து அழிய போகிறது நீங்களும் உங்கள் குடும்பமும் தான். சரிங்களா? அதனால் வந்து இந்த அரசு எந்த அளவுக்கு இருக்குது, இத்தனை படுகொலைகள் நடக்குது, இந்த அரசு கண்டுகொள்ள, எந்த எம்எல்ஏவும் கண்டுகொள்ள, நம்மள்ட்ட ஓட்டு வாங்கின எந்த எம்எல்ஏ வந்து பெருசாக கண்டுக்கிற கிடையாது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? நம்ம அரசியல் அதிகாரம் இல்லாத வரை இது போன்ற தொடர் படுகொலைகள் நடக்கத்தான் செய்யும். சரிங்களா? அப்போ இதற்கு என்ன வழி? நான் ஜான் பாண்டியன் ஆதரவாளர், நான் கிருஷ்ணசாமி ஆதரவாளர், நான் பசுபதி ஆதரவாளர்ன்ற நம்ம அந்த கருத்து முறைப்பாடுகள் உடைய வேண்டும். எனக்கு தேவை வருகின்ற இந்த சட்டசபை தேர்தலில் எல்லாருமே கருத்து முரண்பாடுகளை கலைந்து விட்டு நீங்கள் கண்டிப்பாக டாக்டர் கிருஷ்ணசாமியாக இருக்கட்டும், ஜான் பாண்டியனாக இருக்கட்டும், இல்லை கூட்டமைப்பில் யாராக இருந்தாலும் யார் வேணாலும் கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு எம்எல்ஏவாவது ஆகிறதுக்கான வேலைகள் வந்து முன்னெடுக்கணும். இது வரைக்கும் நடந்து முடிஞ்ச வந்து விட்டுருங்க. அரசியலில் ஏன் நம்ம வந்து இன்னும் வந்து பின்னாடி ஆகிட்டு இருக்கோம்? தொடர்ந்து டாக்டர் வந்து எட்டாவது முறையாகவும் தோல்வியாக இருந்திருக்கு, ஏழாவது முறையாக இதுக்கு முன்னாடி நடந்த தோல்விகளும் எதனால் அப்படின்றது எனக்கு தெரிஞ்ச எனக்கு எட்டிய பார்வையில் ஒரு சில கலக்கு அகத்தில் வந்து பதிவுன்றதாகவும் இருக்கேன். சரிங்களா? அடுத்து நம்ம பதிவு பண்ணுவோம். இனி வரக்கூடிய காலங்கள்லையாவது வந்து எனக்கு இந்த தலைவர் பிடிக்கும், எனக்கு இந்த தலைவரை பிடிக்குன்ற நமக்குள்ள அந்த கருத்து வேறுபாடு இல்லாமல், அதே போல் தங்கை சந்தனபிரியா வந்து பொதுத்தலங்களை தயவு செஞ்சு யாரும் விமர்சனம் பண்ணாதீங்கன்றதை உங்களோட பாந்தொட்டு கேட்டுக்கிறேன். சரிங்களா? எல்லாருமே ஒரு உறவுகள் தான். என்ன ஒரு கண்ணை குத்துனோம்னா இன்னொரு கண்ணுக்கு வலிக்காமல் இருக்க போகிறதெல்லாம் கிடையாது. எப்படி பார்த்தாலும் குருடா போகிறது நம்மளாக தான் இருப்போம். அதனால் சிந்திங்க. தொடர்ந்து படுகொலைகள் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம தொடர்ந்து பொதுத்தலங்களில் எழுதுறனாலேயோ நமக்கு நாமளே விமர்சனம் பண்ணுறனாலேயோ இங்கே ஒரு பயணம் அடைய போகிறதில்ல. அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றணும். அதற்கு என்ன வேலை, அதற்கு என்ன திட்டம், அந்த மாதிரி விஷயங்களை வந்து வரையறுங்க. இருக்கக்கூடிய மற்ற இயக்கங்கள், நான் பெரியவன் நீ பெரியவன் அப்படின்ற போட்டி இல்லாமல் இயக்கங்கள்லாம் கூடிய விரைவில் ஒருங்கிணைந்து ஒரு தீர்க்கமான ஒரு முடிவெடுங்க. இனிமேல் நம்ம சமூகத்தில் எந்த ஒரு களப்போராளிகளாக இருக்கட்டும், அப்பாவி மக்களாக இருக்கட்டும், யாரும் பாதிக்கப்படக்கூடாது. அதனால் வந்து பொதுத்தலங்களில் இந்த எழுதுறது விமர்சனம் பண்ணுறதுன்றதை கேள்வி கேட்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் விமர்சனங்கிறது வேற. சரிங்களா? இப்போ சந்தனப்பிரியா ஒரு தவறு பண்ணுதுன்னா என்னம்மா இது உண்மையா அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃபோன் அடித்து ஒரு கேள்வியை எழுப்பலாம். அதை விட்டு விட்டு அந்த பொண்ணை வந்து வசூல் ராணி அதுன்னு எழுதுறதுங்கிறது வந்து ஒரு விஷயமே, ஒரு ஆடியோ தூக்கி வெளில போடுறன்றது. இதே நம்ம வீட்டு பிள்ளையா இருந்தால், நம்ம வீட்டு பொம்பளை பிள்ளையா இருந்தால் அதை நம்ம பண்ணுவோமா? நம்ம தங்கச்சி ஒரு தப்பு பண்ணுதுன்னு வைங்களேன், எல்லார் தங்கச்சியும் சரியாக இருக்குன்னு சொல்ல முடியாது, எல்லார் தங்கச்சியும் கரெக்டாக இருக்குன்னு சொல்ல முடியாது. நம்ம தங்கச்சி ஒரு தப்பு பண்ணுதுன்னு வைங்க, என் தங்கச்சி தப்பு பண்ணிச்சு நம்ம வெளில சொல்லுவோமா? ஏன் சொல்ல மாட்டோம்? அது நமக்கு அசிங்கம், நம்ம குடும்பத்துக்கு அசிங்கம் நினைப்போம்ல. அப்படித்தான் நினைக்கணும் நம்ம பெண்களை. தயவு செஞ்சு எல்லாருக்கிட்டையும் குறை இருக்குது, இல்லைன்னுலாம் சொல்ல வரல. ஏன் என்கிட்ட கூட நிறையா குறைகள் இருக்கலாம். அந்த குறையை எப்படி சொல்லணுன்ற ஒரு விதம் இருக்குது, அப்படி சொல்லுங்கள். பொதுத்தலங்களில் தயவு செஞ்சு எழுதாதீங்க அப்படின்ற ஒரு வேண்டுகோளை வச்சுக்கிறேன். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, தீபக் பாண்டியனோட படுகொலைக்கு நான் வரும்போது இதே நிலையில் இருக்கக்கூடிய ஆளும் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு தம்பியும் போகிறாங்க. இந்த மூவேந்தர் மீடியா தினேஷ் மல்லரை உள்ளே விடாதீங்க, அங்கே நடக்கிற நிகழ்வு எல்லாத்தையும் வெளில கொண்டு போயிடுவான் அப்படின்னு ஒரு சில பேர் பதிவிட்டுருந்தாங்க. அதான் நான் அந்த திருநெல்வேலியில் உள்ள அண்ணன்ட்டே கூப்பிட்டு நம்பர் வாங்கிட்டு பேசினேன். இங்கே வாங்கினேன் தம்பிக்கிட்ட உங்கள்கிட்ட என்னென்ன கோவம் என்னென்ன பிடிக்கல அப்படின்னு கேட்கும்போது வந்து இல்லை இங்கே நடக்கிற நிகழ்வை நீ அப்படி எப்படி எடுத்து போட்டுரு, எதிரிக்கு சாதமாயிருது அப்படின்னு சொன்னாங்க. எந்த நிகழ்வுன்னு என்னன்னு கேட்டேன். இல்லை இந்த மாதிரி கரூரில் அந்த கரூர் நிகழ்வில் நான் நேரில் கொடுக்கும்போது அந்த நடந்த தவறு உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லவில்லை. அதுக்கப்புறம் அந்த தவறு நடக்காத அளவுக்கு இது வரைக்கும் நான் பார்த்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி நான் எந்த இடத்துலையுமே நேரலை போடுறதில்ல. அதை பார்க்குறதா இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் வந்து இருந்துச்சு அப்படின்னா நான் அதெல்லாம் நீக்கிட்டு தானே போட்டுட்ருக்கேன்னு சொல்லிட்டேன். இதை வந்து நீங்கள் என்கிட்ட ஃபோன் அடிச்சு நீங்கள் கேட்டிருக்கலாம், அதில் நம்பரே கொடுத்துருக்கேன். நீங்கள் எனக்கு தொடர்பு கொண்டே சொல்லலாம்ல, அதை விட்டுட்டு பொதுத்தளத்தை விமர்சனம் பண்ணுறீங்க அப்படின்னா அது என்ன அர்த்தம்னே அப்படின்ட்டேன். ஆனால் பேசும்போது என்கிட்ட நல்லா தான் பேசுகிறாங்க. அப்போ இதுதான் இங்கே விஷயமே. ஒருத்தன் ஒரு தவறு பண்ணுறான்னா தொடர்பு பண்ணிட்டு தம்பி இங்கே வாங்கயா, இது இப்படி பண்ணக்கூடாது, இது இப்படி பண்ணணுமையா, இதான் நமக்கு தேவை அப்படின்னு சொல்கிறதுக்கும் பூத்தில் எழுதுறதுக்கும் விமர்சன கருத்துக்கள் நிறையா இருக்குது. சரிங்களா? அதனால் வந்து கேள்வியோட நீ கெல்ப் கேட்கலாம். சரியா? பொதுத்தளத்தில் நீங்கள் கேள்வி கூட கேளுங்க, தப்பு கிடையாது. ஆனால் கேள்விக்கும் விமர்சனத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால் வந்து தயவு செஞ்சு அந்த பொண்ணை வந்து இனிமேலாவது வந்து நம்மளுக்குள்ள யாரை பற்றியும் கேள்விகள் நீங்கள் என்ன வேணாலும் எழுப்புங்க, தவறுகள் ஒன்றும் கிடையாது. சரிங்களா? கேள்விக்கு பதில் கொடுக்கக்கூடிய கட்டாயத்தில் எல்லாருமே இருப்பாங்க. முடிஞ்சால் அவங்க பதில் கொடுக்குறாங்க, இல்லைன்னா போகிறாங்க. ஆனால் விமர்சனம் அவங்கள வந்து இழிவாக கொச்சைப்படுத்தும் விதமாக வந்து பொதுத்தளங்களை பதிவு பண்ணாதீங்கன்றதை ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு மீண்டும் அடுத்த காலையில் சந்திக்கிறேன். நன்றி.